ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்பதை கவனிக்கலாம். ரோமர் அதிகாரம் எட்டு வசனம் இருபத்தி ஆறு. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பிரியமானவர்களே. ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு துணையாளர். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தை விட்டு மூன்றாம் நாளிலே மரித்து உயிரோடு எழும்பி பரலோகத்திற்கு எடுத்து செல்கிற வேளையிலே உங்களுக்கு ஒரு துணையாளரை நான் அனுப்புவேன் என்று சொல்லி இந்த பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? நமக்கு துணையாயிருக்கிறார், நம்மை ஆறுதல் படுத்துகிறார், நம்மை தேற்றுகிறார், நம் பலவீனங்களிலே நமக்கு உதவிகளை செய்கிறார், அவருடைய பலத்தால் நம்மை இடை கட்டுகிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, தேவ ஆவியானவர் மனிதனுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறார் என்று வேதம் சொல்கிறது. நம் இருதயத்துல என்ன காயங்கள் இருக்கிறதோ, ஏக்கங்கள் இருக்கிறதோ, எதிர்பார்ப்புகள் இருக்கிறதோ, அதை எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே ஒரு விண்ணப்பமாய் பெருமூச்சோடு கூட சமூக தேவனுடைய சமூகத்திலே ஜெபிப்பவராயும் அவர் காணப்படுகிறார். நாம் வேண்டுகிறது இன்னதென்று நாம் அறியாதிருக்கிற நேரத்துல கூட நாம் நமக்கு தெரிந்த அறிவினாலும் ஞானத்தினாலும் தேவனை நோக்கி நாம் முறையிடுகிறோம், தேவனை நோக்கி விண்ணப்பிக்கிறோம். ஆனால் தேவ ஆவியானவர் தேவனுடைய சரீரத்திலிருந்து பிரிக்கப்பட்டவர் என்று நாம் காண்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று அவர் மூவரு கடவுளாய் நம் வாழ்க்கையில திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவ ஆவியானவர் தேவ சித்தம் என்னவென்று அறிந்து அதற்கு ஏற்றாற் போல் நம்மளுடைய பலவீனங்களையும் அறிந்து கொண்டு நம்மளுடைய இருதயத்தில் இருக்கிற காரியத்தை தேவ சமூகத்துல பெருமூச்சுகளோடு சமர்ப்பிக்கிறவராய் அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய பலவீனங்களில் மாத்திரமல்ல, நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நம்மளை தேற்றுகிறவராகவும் நமக்கு போதுமானவராகவும் நம்மை பலப்படுத்துகிறவராகவும் நமக்கு ஆலோசனை தருகிறவராகவும் நாம் பரிதபிக்கக்கூடிய சூழ்நிலையிலே நல்லதொரு தேற்றரவாளனாகவும் நமக்கு செயல்படுகிறார். ஆகையால் அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நாம் துச்சமாய் நினைக்காதபடிக்கு அவரை கனப்படுத்துகிற விதமாய் கூட அவரை நாம் தொழுது கொள்ளுவோம். பிரியமானவர்களே, கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளே உங்கள் வாயிலிருந்து புறப்பட ஆண்டவர் ஒப்புக்கொடு கேட்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் இருதயத்தில வாசமாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதில் துக்கம் அடைவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் நம் இருதயத்தில வாசமாயிருக்கிற ஆவியானவரை நாம் உணர்ந்து கொள்வோம். நம்மளுடைய பலவீனங்களை உதவி செய்கிறவரை நாம் எந்நாளும் துதிப்போம். அவருடைய பலனை வேண்டி நாம் விண்ணப்பிப்போம். நிச்சயமாய் கூட அவர் பலத்தால் நம்மளுடைய பலமும் பலவீனமும் இணைந்து நாம் நிச்சயமாய் கூட பரம கானானை சுதந்தரிப்போம் என்ற நம்பிக்கையில் இருக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
நன்றி செலுத்தி உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, பரிசுத்த ஆவியானவரை உம்மை நாங்கள் வரவேற்கிறோம், துதிக்கிறோம். எங்களுடைய இருதயங்களை வாழ்ந்து கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, எங்களுடைய பலவீனங்களில் உதவி செய்கிறவரே, நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், எந்த சூழ்நிலைகளில் எப்படி ஜெ- விண்ணப்பிக்க வேண்டும், எந்த ஜெப வார்த்தைகளையும் வசனங்களையும் வைத்து நாங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறபடியினாலுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்கள் இருதயத்தில் வாழுகிறீர் என்ற உணர்வோடு ஒவ்வொரு நாளும் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு உம்மை அப்பா தகப்பன் உமக்கு பிரியமாய் நாங்கள் நடந்து கொள்ள கிருபை செய்ய வேண்டுமாய் கூட ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.